இது பெருசாச்சுன்னா எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே
சார் இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் சார்.
கண்ணு போட்டுச்சுன்னா இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும் ஆ ஆ அண்ணா வணக்கம்.
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் சார்.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
சத்யராஜ்.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
கரூரம்மா கோயில்.
சரிங்க, இப்போ காரிமங்கலம் மாட்டு சந்தையில் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா?
வாங்கியிருக்கேன்
சரிங்க ஆ, மொத்தம் எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணே?
ரெண்டு வாங்கியிருக்கிறோம்
ரெண்டு வாங்கியிருக்கீங்க. இப்போ கையில் ஒன்று தான் பிடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? ஆ, எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்கண்ணே இது
ஆ. இது ஆறு மாதம் கன்றுக்குட்டி
ஆறு மாதத்துக்கு கண்ணு ஆஹா. என்ன ப்ரீடுங்கண்ணா? ஹச் ஹச்எஃப் தான் இல்லைங்களா?
ஹெச்எப்
ட- நல்லா ஒயிட் பேட்ச் அதிகமாக இருக்கிற ஒரு கண்ணுக்குட்டி இல்லைங்களா?
ஆ ஆ பதிமூணாயிரம்
எவ்வளோ விலைக்கு வாங்கினதுங்கண்ணே? பதிமூணாயிரம் கொடுக்கலாமா? பதிமூணாயிரம்?
ஆ ஆ சொல்லிக்கலாம் ஸோ சொல்லி சொல்லுங்கள்
சுழியெல்லாம் பார்ப்பீங்களா? சுழியெல்லாம் சுத்தமானது? சரி சரி. காம்பாலாம் என்ன கலர் இருக்குது செக் பண்ணீங்களா?
ஆ ஆ.
எவ்வளோ பால் கறக்கணும்? க சன ஊசி போட்டு கண்ணு போட்டுச்சுங்கண்ணா?
நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் தெரில. இதை வச்சு நம்மளுக்கு அதை பற்றி இல்லை பண்ணைக்கு வளர்ப்புக்காக வீட்டில் வளர்ப்புக்காக ஒன்று வாங்கிட்டு போயிருக்கோம்.
அவ்வளோ அவ்வளோ தெரியல. சரிங்க சரி. நம்ம பண்ணைக்காக வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? சரி வளர்ப்புக்காக வாங்கிட்டு போயிட்டு சரிங்க சரி, நன்றிங்கண்ணே.
ஓகே.
கூட ஆ கணக்கு பிடிச்சி சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே உங்கள் பேர் என்ன?
முனியப்பண்ணா.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
நான் டேம் ரோட்டில். டேம் ரோட்டில் வந்திருக்கேன் நமது லக்ஷ்மி முனியப்பன் லக்ஷ்மி dairy farm.
சரிங்கண்ணா இப்போ ம் டை- ஓ, dairy farm இருக்குங்க எத்தனை மாடு இருக்குங்க வீட்டில் பத்து மாடு இருக்கு.
ஆ இருக்குது வீட்டில் சார் ஒரு பத்து மாடு இருக்குது
ஒரு ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குறாங்க?
சார் ஒரு மாடு சார் இருபது லிட்ரு பதினஞ்சு லிட்ரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் சார்.
ஆ சரி, என்ன ஃபீட் கொடுக்குறீங்கண்ணே?
சார் பூசை இப்போ எம்ஏ எம்எஸ்கே தீவனம், தவிடு பொட்டு மாவு, இதுதான் சார் நம்ம ஏரியாவில்.
ம் சரிங்க. ம் ஆ ஆ. சரிங்கண்ணே ஆஹா.
இந்த ஏரியாவில் நாங்கள் தான் கொடுக்குறோம்.
சரிங்க. இப்போ காரிமங்கலத்தில் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க பண்ணைக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
என் என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணே இந்த கண்ணுக்குட்டி?
சார் இது முப்பதாயிரம் சார். ஆமாம் சார்.
முப்பதாயிரம் எத்தனை மாதத்து கண்ணு வருங்க?
சார் இது ஒரு மூணு மாத கன்று சார்.
மூணு மாதத்து கண்ணு வரும் ரொம்ப ஹைட்டாக இருக்குது, மூணு மாதம் சொல்கிறீங்க சரியா இருக்கு
மூணு மாத கன்று. ஆமாம் சார், இது ஃபுட்டு நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். ஃபுட்டு கம்மியாக கொடுத்தாக்கா கம்மியாக தான் வரும்.
ஆஹா ஆ ஆ. ஆ, சுழியெல்லாம் பார்ப்பீங்களா?
ஆ சுழிலாம் பார்ப்பேன் சார்.
ஆ, சரிங்க சரிங்க. எவ்வளோ விலை சொன்னாங்க இந்த கண்ணுக்குட்டி?
சார் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன் சார் முப்பது ரூபா வந்தால் கொடுத்துட்றேன்.
ஓகே. நீங்கள் பண்ணைக்கு வாங்கிட்டு போகிறாங்க பட் இப்போ கேட்டால் கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா ஆ ஆ ஆ.
ஆமாம் சார்.
சரிங்க சரி. இது பெருசாச்சுன்னா எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே
சார் இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் சார்.
கண்ணு போட்டுச்சுன்னா இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும் ஆ ஆ.
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும் சார்
சரிங்க சரி. சரிங்க. உங்களோட தொடர்பு சொல்கிறீங்கண்ணே சரிங்க.
நைன் எயிட் ஃபோர் த்ரீ எயிட் ஃபோர் த்ரீ எயிட் டூ ஒன்.
சரிங்க. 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 நன்றி, நன்றிங்கண்ணே.
சரி சார்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சொல்லுங்கள் மாரி.
உங்கள் பேருங்க? என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
தருமபுரி.
சரிங்க. ஆ, இப்போ இந்த காரிமங்கலம் மாவட்டத்தில் எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு தான் இப்போ தான் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேன் ஆமாம்
இப்போதான் ரெண்டு ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கிற ரெண்டு கண்ணுக்குட்டி தான் இல்லைங்களா?
ஆ.
முதல்ல இருக்கிற இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்கினதுங்க?
ரெண்டும் ஐ- ஐம்பத்தெட்டு ரூபா.
ரெண்டும் சேர்ந்து ஐம்பத்தெட்டாயிரத்து வாங்கியிருக்கீங்க. ஜோடி தான் வாங்கியிருக்கீங்க ஒரே நம்பருக்கு தான் வாங்குனீங்களா?
ஜோடி ஆ, ஒரே
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்கெல்லாம் பெருசாகிட்டாங்கன்னா?
ஆனால் எப்படியும் ஒரு பதினஞ்சு லிட்டர் ஒன்று ஒன்று கறக்கும்.
பதினஞ்சு லிட்டர் ஒரு ஒரு கண்ணுட்டியும் கறப்பாங்க. ஒரு சாரி, ஒரு ஒரு மாடு ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஒரு நாளைக்கு நாளைக்கு காலை மாலை.
தலை தலை இதில் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ரெண்டாம் ஏத்தெல்லாம் ஒரு இரு- இருபது லிட்டர் கறக்கலாமா? ரெண்டாவது லிட்டர் இருபது லிட்டர் கறக்கும்.
கறக்கு கறக்கும். ரெண்டா கண்ணுக்கு இருபது மேலே கறக்கும்
நம்ம வீட்டில் ஏதாவது மாடு இருக்குங்களா?
ஆ, ஏற்கனவே இருக்கு ரெண்டு அங்கே ரெண்டு இருக்கு.
எத்தனை மாடு இருக்காங்க? அந்த மாடெல்லாம் எவ்வளோ பால் கறக்குறாங்க?
அது ஒன்று.
வீட்டில் இருக்கிற மாடு எவ்வளோ பால் கறக்குறாங்க?
ஒன்று இப்போ பதினேழு வருது.
ஆஹா ஒரு ஒரு- ஒரு நாளைக்கு பதினேழு.
ஒன்று கண்ணு இது ஒரு சைஸ் இது மாதிரி இருக்குது. ஒன்று தான் கறக்குது. ஆ.
ஆஹா, ஓகே ஓகே. சுழியெல்லாம் பார்ப்பீங்களா எப்படிங்க?
சொல்லியெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்கு கரெக்டாக ஆமாம், சொல்லி பார்த்து தான் இருக்கேன் சொல்லி
நீங்கள் சுழி பார்ப்பீங்களா? சரிங்க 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 சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ.